ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ரீசேல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டு எங்கே இருக்குது அதெல்லாம் பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரா வீடு லேண்டு அப்பார்ட்மெண்ட் பார்த்துருவாங்க, அவங்க நம்ம சேனல் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. பாய்க்கடை ஜங்ஷன்லேருந்து ஒரு ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் பஸ் போகிற ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர்ஸில் இந்த அப்பார்ட்மெண்ட் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு 14 இயர்ஸ் ஓல்டு. இது வந்து சேலபிள் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா 900 ஸ்கொயர் ஃபீட்டு. யூடிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா 360 ஸ்கொயர் ஃபீட்டு, 3 பெட்ரூம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு அசந்துருவீங்க. ஜஸ்ட் 53 லேக்ஸ் தாங்க. அதுலேயும் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். நம்ம பார்க்க வந்த அப்பார்ட்மெண்ட் இதுதாங்க. நல்ல ஒரு எலிகன்ட் டிசைனில் நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இந்த இது செக்மெண்ட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வந்துருங்க. அப்பார்ட்மெண்ட்டு நல்ல ஒரு 6 போர்ஷன்ஸ் இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய ரோடு, 30 ஃபீட் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல அழகான ஒரு அப்பார்ட்மெண்ட் தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க உள்ளே போயிட்டு இந்த சைட்டை பற்றி டீட்டெயில்ஸ் பார்த்துலாம். இந்த ரோடு நேராக போய் லெஃப்ட் திரும்பின உடனே வந்து பார்த்தீங்கன்னா பஸ் போகிற ரோடு தெரியுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 6 கார் பார்க்கிங் இருக்குங்க. இப்போதைக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்டில் எல்லா கார் பார்க்கிங்கும் ஃப்ரீயாகவே இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். கார் பார்க்கிங் தாண்டி இந்த சைடில் வந்தீங்கன்னா இது 2 ரூமும் வந்து யூட்டிலிட்டி ரூம்னு சொல்லுவாங்க. ஒரு ஆஃபீஸ் ரூமு, ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி நீங்கள் கூட நடத்திக்கலாம். அங்கேருந்து வந்தீங்கன்னா சின்ன பைக் பார்க்கிங் ஏரியா. இந்த சைடில் செட் பேக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 6, 7, 8 ஃபீட்டுக்கு உங்களுக்கு செட் பேக்கே நல்ல ஸ்பேஷியஸாக கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து வந்தீங்கன்னா உள்ளே என்ட்ரு ஆகும்போது இதுதாங்க மேலே போகிறதுக்கு உண்டான அப்பார்ட்மெண்ட்டோட ஸ்பேஸு. ப்ளஸ் இங்கே இபி வந்து ஃபுல்லாகவே இங்கே இருக்குங்க. நம்ம பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இதுதாங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. ஸோ இதுதான் என்ட்ரன்ஸு. பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ப்ளஸ் 2 டோரு. இது வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் வந்து சைஸ் வந்து 12க்கு ஒரு 16ன்ற மாதிரி எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு உங்களுக்கு வந்து இது பழைய அப்பார்ட்மெண்ட் மாதிரியே தெரியாதுங்க. புதுசாக ஃபுல்லாகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு வால்பேப்பரும் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ஸ்பேஷியஸான ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா அக்னிமூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு 8க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம், இது கிச்சன். கிச்சன்லேருந்து ஒரு சர்வீஸ் ஏரியாவும் நல்லா அழகாகவே வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் வருங்க. ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் கிளாசெட்டில் வச்சு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து 10க்கு 12ன்ற சைஸில் பெட்ரூம் இருக்குங்க. இதில் வந்து வெஸ்டர்ன் கிளாசெட் போட்டிருக்காங்க. நல்ல அழகான ஒரு டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதுவும் நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஒரு 12க்கு ஒரு 14ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனோட இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். ஒரு 10க்கு 14ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு சூப்பராகவே இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி, பாய்.